அண்மை செய்தி, நாளுக்கு நாள் திராவிட மாடல் அரசுக்கு மக்களின் ஆதரவு பெருகுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக கலையெடுப்பல்ல கட்டுமான சீரமைப்பு என்ற தலைப்பில் இந்த மடல் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் திமுக அரசுக்கு தமிழ்நாடு மக்களின் ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது எனவும், இந்த ஆதரவு வெற்றியாய் எதிரொலிக்க உங்களில் ஒருவனாக நான் நம்புவது உடன்பிறப்புகளாகிய உங்களின் உழைப்பு மட்டும்தான் எனவும், இந்த உழைப்பை திமுகவிற்கு ஆறாவது முறையாக ஆட்சிக்கு கொண்டு வந்ததோ ஆட்சியில் மக்கள் நலனுக்கான திட்டங்களை அறிவித்து அதனை முழுமையாக செயல்படுத்தும் வகையில் அயராமல் உழைக்கின்ற காரணத்தால் தான் மக்களிடம் ஆதரவு என்பது பெருகி வருவதாகவும், உடன்பிறப்புகளின் உழைப்பும் பொதுமக்களின் ஆதரவும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏழாவது முறையாக ஆட்சியில் அமர்த்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்றும் உறுதுணையாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஆட்சி அவர்களுக்கான ஆட்சியாக வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு திமுக அரசு தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மாநில உரிமைகளுக்கு எதிராக பாஜக அரசின் பழிவாங்கும் போக்கை எதிர்கொண்டு இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு உயர்த்தி இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மத்திய அரசு நிறுவனங்களில் நிதியோக போன்ற அமைப்புகளுக்கு வெளியிடும் புள்ளி விவரங்களில் தமிழ்நாடு பல்வேறு இலக்குகளில் சிறந்து விளங்குவதையும் சுட்டிக்காட்டி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் முதன்மையாக முதலமைச்சர் என்பதை விட இந்தியாவின் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்பதை நிலையாக எல்லா துறைகளிலும் எட்டுவதே என்பது இலக்காகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இலக்கை அடைவதற்கு ஏழாவது முறையும் திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த வெற்றியை அடைவதற்காக நிர்வாக வசதிக்காக தான் மாவட்ட கழக நிர்வாகிகள் மன்றங்கள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும், திருநெல்வேலி மாவட்ட கழக பொறுப்பாளர்களுக்கு பல்வேறு பொறுப்புகளில் வகித்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருப்பதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு ஆண்டு காலம் இடையில் உள்ளதால் அதற்கேற்ற களப்பணி அமைந்திட வேண்டும் என்றும், அதற்கேற்றவாறு மற்ற மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய பணிகளை உடனடியாக செய்திட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மனதில் பெண்கள், இளைஞர்கள் ஆகியோரிடம் பெரும் செல்வாக்கு பெற்றுள்ள இயக்கமாக திமுக இருந்து வரக்கூடிய நிலையில் அதன் கொள்கை கூட்டணியாக இருக்கக்கூடிய தோழமை கட்சிகளும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி முத்திரையை பதித்திட தடுக்க முடியாது என்பது அரசியல் எதிரிகளுக்கும் நன்றாக தெரியும் என்றும், அதனால்தான் கள்ள கூட்டணி அதே போல வாக்கை சிதறடிக்க நினைக்கக்கூடிய கூட்டணி என நம்மை எதிர்ப்பவர்கள் எத்தனை கெட்ட போட்டு வந்தாலும் களம் நமதே, மக்களின் ஆதரவு நம் பக்கமே எனவும், மக்களுக்கு துணையாக நிற்போம், கவனமாக உழைப்போம், வெற்றி நமதே என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.